ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee naan kadhal அடுத்த ஒரு எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடி எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராகவ், அபி, ஆகாஷ் இவங்கெல்லாம் போட்ட பிளான் பிரகாரம் பார்த்தா சந்திரா முரளியை போட்டு படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் கூட பார்த்தோம்னா நிறைய இடத்துல கோவப்பட்டாங்க. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி திடீர்னு அஞ்சலி வந்துட்டாங்க. இப்போ அஞ்சலி வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் பேசும்போது பக்கத்தில் சந்திரா பக்கத்தில் வந்து நிற்கிற மாதிரி இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருந்தாங்க. நாளைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா மச்சான் கூப்பிடும்போதே கோவப்பட்டு தலையை போட்டு முட்டிக்கிறாங்க. ஏன்னா அடுத்த கட்டமாக ஏதாவது ஒரு நடிப்பை நடிக்கணும்ல, அதனால தான் பார்த்தா அதே கருப்பு கலர் சட்டை தான் போட்டிருக்காங்க, ஹாஸ்பிட்டல்லையும் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தா அம்முமான்னு கூப்பிட்டதுமே பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சுன்னு சொல்லி அஞ்சலியை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த சந்திராங்கிற கேரக்டர் இருக்காங்களா, அவங்க வந்து உங்களை நீங்கள் நல்லபடியாக வந்துட்டீங்களா, இந்தாங்க விபூதி எடுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ அஞ்சலி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. யார் காசு கொடுத்து இந்த மாதிரிலாம் நடிக்கிற அப்படின்னு சொல்லும்போது சந்திராவால் எதுவும் பேச முடியல. ஒருவேளை எதுவும் மாட்டிக்குவாங்களோ அல்லது ஏதாவது வந்து அவங்க சம்மந்தமாக இருக்க உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா இதே சட்டை இதே மாதிரி எல்லா காஸ்டியூம்லேயும் தான் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தா ராகவ், அபி, ஆகாசன் இவங்க நாலு பேரும் பார்த்தா பின்னாடி கார்டனில் முரளிக்கிட்ட பேசுகிறாங்க. அப்போ தான் முரளி வந்து சவால்லாம் விடுறாங்க. என் பக்கத்து வந்து அஞ்சலிங்கிற அஸ்திரம் இருக்கிற வரைக்கும் உங்களால் என்னை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு தான் ராகவ் வந்து நீ யாருங்கிற உண்மையை வெளியில் கொண்டு வந்து உன் முகத்திரையை கிழிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சவால் விடுறாங்க. உங்களால் முடிஞ்சதை பார்த்துங்கடா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திமிராக தான் முரளி நடந்து போகிறாங்க. அதனால் அடுத்தடுத்து ஸ்டோரி ரொம்ப எமோஷனலாகவும் ரொம்ப பரபரப்பாகவும் கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஏன்னா முரளி சம்மந்தமாக இருக்கக்கூடிய உண்மையை வெளியில் கொண்டு வந்தே ஆகணுங்கிற மாதிரி இப்போ நாலு பேரும் அடுத்து ரொம்ப பரபரப்பாக அவங்களோட விஷயத்தில் வந்து முயற்சி செய்வாங்க. இடையில பார்த்தா சங்கருக்கு வந்து ஏதாவது சுயநினைவு வந்து எல்லா உண்மையும் சொன்னால் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா சங்கர் வந்து பேசினா மட்டும்தான் அடுத்த ஆதாரமான ஒரு விஷயத்தை நிரூபிக்க முடியும். வேறு எந்த ஆதாரமும் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா ஏற்கனவே நமக்கு ஸ்டோரியில் சொன்ன எல்லா ஆதாரமும் இப்போ முரளி வந்து அப்படியே தவிடுபடி ஆக்கிட்டாங்க. இப்போ முரளி வந்து ஏதாவது வேஷம் போட்டு தான், அதாவது அந்த சந்திராங்களை பற்றி அவங்க ஏதோ ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி ஏமாற்றி என்னை கெட்ட பேர் வாங்கணுங்கிறத அந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னதுனால தான் சந்த் அதாவது அஞ்சலி வந்து சந்திரா கிட்ட அந்த மாதிரி பேசுகிறாங்க, காசு வாங்கிட்டு இந்த மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு. அதனால் அடுத்தடுத்து நமக்கு நிறைய எமோஷனலும் அதே நேரத்தில் அதிரடியான ஸ்டோரி காத்திருக்கு. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா தெலுங்கு வெர்ஷனில் கம்பேர் பண்ணி தொடர்ந்து நம்ம இந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். எனக்கு வேறு பயமாக இருக்குது, ஒரு வேளை அது வரலன்னா நீங்களாம் பிடிச்சி என்னை திட்டுவீங்க. அதாவது ஒன்று ராகவ் இல்லாட்டி ஆகாஷ், அனு, அபி இவங்க மூணு பேர்த்தில் யாராவது ஒரு ஆளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை முரளி ஏற்படுத்த போகிறாங்க. அதை வச்சு ஒரு எமோஷனல் ட்ராக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு திருப்பி திருப்பி மனசில் யோசனை வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்த ஒரு முக்கியமான ட்ராக் அது அது தெலுங்கு வெர்ஷனில் இருக்கக்கூடிய ரொம்ப ஹைலைட்டான ட்ராக் கூட அது. அதை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இது சம்மந்தமாக தொடர்ந்து பேசலாம். நீங்கள் ஆதரவு கொடுங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.